வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்னைக்கு நம்ம veggies recipe கிச்சன்ல இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரியான Madurai special தேங்காய் தண்ணி சட்னி அரைக்க போறோம். இது நல்ல கார சாரமா நல்ல டேஸ்டா வாசனையா இருக்கும். இந்த சட்னி அரைச்சிட்டோம் அப்படின்னாலே நம்ம எப்பயும் சாப்பிட்றத விட 2 இட்லி 2 தோசை எக்ஸ்ட்ராவே சாப்பிடுவோம். அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும். இந்த சட்னி வந்து ப்ரிப்பேர் பண்றதும் ரொம்ப ரொம்ப ஈஸி. ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குயிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஈஸியாக Madurai special தேங்காய் தண்ணி சட்னி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்ல ஒரு கடாய் வச்சிருக்கேன். 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் 2 பச்சை மிளகா இப்படி உடச்சி போட்டுக்கலாம். இதோடையே ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நல்லா நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன். ரஃப்பாக சாப் பண்ணிக்கிட்டா போதும். இதுவும் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயத்தை லேசாக அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். ஜஸ்ட் அந்த கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும், ரொம்ப ஜாஸ்தி ஃப்ரை பண்ணிடக்கூடாது. இந்த வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே சின்ன பீஸ் புளி அதிலே போட்டுடலாம். வெங்காயத்தோட சேர்த்து வதக்கணும்னா அந்த புளியும் கொஞ்சம் சாஃப்ட் ஆகிடும், நம்ம அரைக்கும் போது ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து பச்சை வாசனை போக வதங்கியாச்சு. நிறம் கூட மாறல பாருங்க, நல்லா அப்படி ஷைனிங்காக இருக்குது. இந்த அளவுக்கு வதக்குனா போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது இப்போ சூடு ஆறட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ சட்னி அரைக்கிறதுக்கு நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இருக்கேன். இதில் 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். ஒரு 4 மிளகா வத்தல் சேர்த்துக்கிறேன். நம்ம வதக்கும் போது 2 பச்சை மிளகா வேறு சேர்த்துருக்கோம். இது தண்ணி சட்னி அப்படின்னால கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். 2 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருவோம். நம்ம வதக்கி வச்ச வெங்காயம் பச்சை மிளகா இதெல்லாம் வந்து சூடாரியாச்சு. இதுவும் வந்து இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல். இது எல்லாத்தையும் வந்து ட்ரையாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து நம்ம சட்னி பதத்துக்கு அரைச்சி எடுத்துப்போம். நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம அரைச்சிருக்கிற சட்னியை பவுலில் சேர்த்துக்கலாம். சட்னி பாருங்கள் ரொம்ப திக்காக இருக்குது. இது கொஞ்சம் நல்லா தண்ணியாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். மிக்சி ஜாரில் நல்லா ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா கலந்துட்டு இந்த சட்னியில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சட்னியோட கன்சிஸ்டன்சி செக் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், இது பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ இந்த சட்னிக்கு நம்ம தாளிச்சிடலாம். 1 டேபிள் ஸ்பூன் தாளிப்புக்காக எண்ணெய் சேர்த்துப்போம். எண்ணெய் சூடானதும் 1/2 டீஸ்பூன் கடுகு சேர்த்துப்போம். கடுகு வெடித்ததும் 1/2 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு. உளுத்தம்பருப்பு நல்லா செவந்தாச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை, 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த தாளிப்பை நல்லா கலந்துட்டு சட்னியில் சேர்த்துருவோம். நம்ம தேங்காய் தண்ணி சட்னி சர்விங்க்கு ரெடி. சட்னியை வந்து தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டான இட்லியும் ரெடியாக இருக்குது. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். இந்த சட்னியை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா இட்லியில் அப்படி போட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இந்த சட்னி வந்து கொஞ்சம் நல்லா தண்ணியாக அப்படி எவ்வளோ நல்லா தண்ணியாக நமக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம கரைச்சிக்கணும். கெட்டியாக இருந்தது அப்படின்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. பாருங்கள், நல்லா இட்லி வந்து சட்னியில் நல்லா ஊறிடுச்சு.
டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். பிரமாதங்க, அவ்வளோ நல்லா இருக்கு. நல்லா சுள்ளுன்னு ஒரு காரம் இருக்கு. அப்படி காரமாக இருந்தது அந்த சட்னி சூப்பராக இருக்கும். நம்ம வந்து பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கோம், காஞ்ச மிளகாயும் சேர்த்துருக்கோம். நிறைய பேருக்கு வந்து ரொம்ப காரமாக இருக்கும், சாப்பிடவே முடியாதோ அப்படின்னு தோணும். ஆனால் அப்படி இல்லை. எப்பயும் நம்ம சாப்பிட்ற சட்னியோட கொஞ்சம் ஒரு படி காரமாக இருக்கும். எப்பயும் அரைக்கிற மாதிரி கம்மியாக காரம் வச்சு அரைச்சிட்டோம் அப்படின்னா அந்த தண்ணி சட்னி வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. நீங்கள் எப்பயும் எவ்வளோ சேர்க்குறீங்களோ அதோட ஒரு 2 மிளகாய் சேர்த்து அரைச்சி இந்த மாதிரி சட்னி நீங்கள் அரைச்சி பாருங்க, அப்போதான் அட்டகாசமாக இருக்கும். இந்த சட்னி வந்து நல்லா அப்படி சூடாக சாஃப்டான இட்லிக்கு அருமையாக இருக்கும். நல்லா சாஃப்டாக தோசை பண்ணுவோம் இல்லையா, வெந்தய தோசை, கொஞ்சம் இப்படி தடிமனா கொஞ்சம் திக்கான தோசை பண்ணுவோம் இல்லையா, அந்த தோசைக்கு இந்த மாதிரி தாராளமாக சட்னியை போட்டு அந்த தோசையை அப்படி சட்னியில ஊற வச்சு சாப்பிட்டோம்னா ஆஹா அருமையா இருக்கும். இதே மாதிரி ஒரு முறை நீங்கள் அந்த சட்னியை நீங்கள் அரைச்சி பாருங்க, செம்ம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.